பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பரிசுத்தமான ஓய்வு நாளிலேயும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை தேவன் நமக்கு கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறார். இன்றைய இறை சிந்தனையாக சபை ஒழுங்கின்படி அழகான தலைப்பு தரப்பட்டுள்ளது. அதுல உக்கிரானக்காரனை பற்றி தெளிவாக நாம் தியானித்து வந்திருப்போம். தேவனுக்கு ஊழியம் செய்தால் தேவனுக்கு ஊழியம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உலக பொருளுக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்ய முடியாது. நான் கொஞ்ச நாள் ஆண்டவர்கிட்ட இருப்பேன், கொஞ்ச நாள் இந்த பக்கம் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்து விட முடியாது, போய்விட முடியாது. நாம் ஒண்ணு அனலாக இருக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் குளிராக இருக்க வேண்டும். ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால். நான் அனலாவும் இருப்பேன், நான் குளிராகவும் இருப்பேன் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 16வது அதிகாரத்துல 13வது வசனம், தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களாலே கூடாது என்று சொல்லி சொன்னார். எல்லாரும் ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்கு ஊழியக்காரர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். வேதம் தெளிவாக உணர்த்துகிறது, தேவனுக்கும் உலக பொருளுக்கும். உலக பொருளை நேசிச்சிட்டோம்னா ஆண்டவர் விட்டுருவோமே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உண்மைதானே? அழகான ஒரு பாடல் வரிகள் ஞாபகத்துக்கு வருகிறது. நிரந்தரம் நிரந்தரம் நீரே நிரந்தரம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் நமக்கு நிரந்தரம். உலக பொருள் அது அழிந்து போகக்கூடியது. அழியாத நித்திய வாழ்வை, அழியாத நிறைவான வாழ்வை, அழியாத சமாதானமான வாழ்வை அவரால் மட்டுமே தர இயலும். சோ நாம் அவர் பின்னாடி செல்ல ஆரம்பிப்போமா? தேவனை பின்பற்றுவோம், உலக பொருளை மறந்து விடுவோம். அழிந்து போகும் உலக பொருட்களால் நீ நண்பர்களை சம்பாதித்துக் கொள். அழகாக பாடியிருக்கிறார் அல்லவா? அது அழிஞ்சு போகக்கூடிய பொருள்பா, அதை வச்சு ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளப்பா. ஆனால் நீ பின்பற்ற வேண்டியது ஆண்டவரை அல்லவா? நாம் மறந்து போகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அழிந்து போகக்கூடிய உலக பொருளை வச்சு நாம் ஆண்டவரை மறந்து போய் விடுகிறோம். ஆண்டவரை தேட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த இறைசிந்தனையோடு தொடர்ந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, நாங்க எத்தனையோ நாட்கள் ஆண்டவர் உம்மை மறந்து உலக பொருட்களின் பின்னாடி நாங்க சென்றிருக்கிறோம் ஆண்டவரே. உலக பொருட்கள் அது அழிந்து போகக்கூடியது. நிலையான நித்தியமான வாழ்வை தருகிறவர் நீர். உம்மை நாங்கள் பின்பற்றாமல் ஆண்டவர் உலகப் பொருள்களினாலே நாங்கள் ஆண்டவர் சிக்குண்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் இழந்திருக்கிறோம். தேவன் எங்களை மன்னிங்க. நாங்கள் இனிமே தொடர்ந்து உம்மை பிடித்து ஓட, உம்மை பின்பற்றி வர, உம்மை மட்டுமே பின்பற்றி வர எங்களை மாற்றி தந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். முழுவதுமாக நாங்கள் தேவனுக்கு மட்டுமே ஊழியக்காரர்களாக இருக்க தேவன் எங்களை அழைக்கிறீரப்பா. அந்த இறை சிந்தனையை எங்க மனசுல வைத்திருக்கிறீங்க, நன்றி செலுத்துகிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.